ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலேயுமே அமாவாசை வரும். இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான நாள், எல்லாருக்கும் தெரியும். நம்ம என்ன வழிபாடுகள் செய்ய தவறுறோமோ இல்லையோ, அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது, அதாவது நம்முடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கர்மாக்களானது அழியும், நம்முடைய பாவங்கள் குறையும், பித்ருக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களானது விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் என்ன தவறுகள் செய்திருந்தாலுமே இந்த அமாவாசையில் போய் வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. அமாவாசையில் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். அப்படி முன்னோர்களை வழிபாடு செய்யாதவங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இது மாதிரி நீங்கள் உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுடைய ஆசி கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை வளமாக மாறும். சிறப்பான ஐப்பசி மாத அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை மேசராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களே, செவ்வாய ராசி நாதனா பெற்றிருக்கக்கூடிய நீங்கள் எப்போதுமே நல்ல ஒரு அறிவாற்றலோடு இருக்கக்கூடியவங்க, தைரியத்தோடு இருக்கக்கூடியவங்க, சுறுசுறுப்போடு இருக்கக்கூடியவங்க. இப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப அன்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய அன்புக்கு இணையான அன்பு வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்களுடைய அன்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமானதாக இருக்கும். ஒருத்தங்க மேலே பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம் இந்த மேசராசிக்காரங்கள்ட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு இல்லையா? அதனுடைய அடிப்படையில் பார்க்கையில ஒரு சிறப்பான மாற்றம் உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டங்களில் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அவரோடு உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் சகாயஸ்தானத்தில் புதனும் இணைந்து இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்னென்ன காரியங்கள் நீங்கள் தடைப்பட்டதாக நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே இப்போ தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். பொருளாதாரத்தில் நிறைவு காணும், உடன் பிறந்தவங்களுடைய உதவி கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவீங்க, தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். இது எல்லாமே இப்போ மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். என்னங்க ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சனி பகவானை மட்டும் வச்சு எதையும் தீர்மானிக்காதீங்க. சனி பகவான் அவர் விரய சனியாக உங்களுக்கு செயல்பட்டுட்டு இருந்தாலுமே கூட வக்ரமாக தான் இப்போ இருக்கிறாரு. அதனால அவருடைய தாக்கம் உங்களுக்கு பெருசாக இருக்காது. வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கு அப்புறமா அவர் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகளையும் அவர் கொடுக்க போகிறது கிடையாது. சனீஸ்வர பகவானால் மட்டும்தான் நீங்கள் பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு தவறாகவும் நினச்சிக்காதீங்க.
ஏன்னா இவரை தாண்டி எல்லா கிரகங்களும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கையில் இந்த காலத்தில் உங்களுக்கு குரு பகவான் வேற உச்சம் பெற போகிறாரு. ஸோ குரு உச்சம் அடைகிறார் அப்படின்னா சிறப்பான மாற்றம் எல்லா ராசிக்குமே இருக்கும். குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் அவருடைய பார்வையினுடைய பலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்போதுமே குரு இருக்கிற இடத்துக்கெல்லாம் எந்த விதமான பலனும் இருக்காது. இருக்கிற இடத்த விட குருவோட பார்வை வந்து கிடைக்கணும். குரு பார்வைக்கு தான் அவ்வளவு மகிமை இருக்குது. அதனால் குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. அதனால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாமே வந்து அகல ஆரம்பிச்சிடுங்க. உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள், பிரச்சனைகள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே எல்லாம் விலகி சிறப்பான ஒரு மாற்றத்துக்கு வந்துடுவீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு மருத்துவ செலவுகளானது குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்கள் செய்திருக்கலாம், ஆனால் இனி வந்து அப்படிலாம் தேவையில்லை. இடமாற்றத்தை தான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பரான ஒரு இடமாற்றம் இருக்குது. அதெல்லாம் கைகூடி வரும். அதுவும் இல்லாமல் உச்சம் பெற்ற குரு பகவானால் உங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்கும். தொழில் போட்டிகள் இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களாம் இப்போ உங்களுக்கு இருந்த இடம் தெரியாமல் காணா போயிடுவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். பயணங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வெளிநாட்டு போகணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இப்போ வந்து போகலாம். ஏன்னா அதற்குரிய அம்சம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்களே இந்த டைமில் சனி தனியாலாம் கிடையாதுங்க. சனியோட ராகு வந்து இணைந்து இருக்கிறாரு. இந்த காலம் முழுக்க உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்து இருந்திருக்க போகிறாங்க. லாபாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது யோகம்தான். சனி வக்ரமாக வேற இருக்கிறாரு. அதனால பயப்படவே தேவையில்லை. நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா வருமானத்தை தடையில்லாமல் கொடுப்பாங்க இந்த கிரகங்கள். உங்களுக்கு என்னதான் செலவு அப்படின்றது இருந்தாலுமே கூட வரவு உங்களுக்கு திருப்தியாக தான் இருக்கும். திட்டமிட்டு செலவு பண்ணுங்க, அதுவே போதும். அப்படி பிளான் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களால் ஓரளவுக்கு சேமிக்க முடியும். ஆனால் இந்த டைமில் உங்களுடைய செலவுகள் தான் உங்களுக்கு மனசுக்கு கஷ்டத்தை வந்து கொடுக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தான் கொடுப்பார். நீங்கள் பயப்படாதீங்க. கூட்டு தொழில் செய்கிறீங்களா? கண்டிப்பாக செய்யுங்க. அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தொழில் செய்யாமல் இருக்கீங்களா? தனித்து நான் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். பெருசாலாம் உங்களுக்கு பிரச்சனையோ பாதிப்போ நஷ்டமோ அதெல்லாம் ஏற்படவே ஏற்படாது. தைரியமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வேற இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விருச்சிக ராசியில் வந்து இருக்க போகிறார். தன்னுடைய சொந்த வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கும் ராசிநாதனாகவும் ராசி அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் தான். அவர் இப்போ உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாரு. இவர் வந்து உங்களுக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னா, சொந்த வீட்டுக்கு வந்து இருக்கிறதுனால நிறைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பார். என்னதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய வாழ்க்கை என்னதான் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் இப்போ வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. தொழிலில் வளர்ச்சியானது கிடைக்கும், கண்டிப்பாக இருக்கும். கேட்ட இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். ஒரு மூலதனம் போட்டு நான் ஒரு தொழில் செய்யணும், கடன் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கேட்ட இடத்துல நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் இப்போ வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய இடம், பூமி விற்பனை இதுவுமே வந்து கை கொடும். கடமையை மட்டுமே நீங்கள் செய்யுங்க, அதுவே போதும். உங்களுடைய கடமைகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் செய்ய முடியும். அதுக்கான அமைப்பு இருக்குது.
இருந்தாலும் அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கிறார் அப்படின்றதுனால அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுவும் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம், ஆனால் பெருசாலாம் பாதிப்பு இருக்காது. அது வரும் போகும், அந்த மாதிரி தான் இருக்கும். மருத்துவ செலவு செய்யணுமே அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாமே தவிர மற்றபடிலாம் ஒரு ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலுமே மேசராசிக்காரங்களே உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீங்கள் தளர விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் சிறப்பாக வாழ போகிறீங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை மட்டும்தான். அந்த தன்னம்பிக்கையை மட்டும்தான் நான் வச்சுருக்கேன், அதன் மூலமாக வந்துட முடியுமா? கண்டிப்பாக வர முடியும். ஏன்னா ஒருத்தங்க ஒரு விஷயத்தை செய்து முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த செய்யக்கூடிய விஷயத்தில் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த உழைப்பை கொடுக்க தயாராக இருக்கணும். இது ரெண்டையும் செஞ்சாவே கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைச்சிடும். ஸோ லாபத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் வந்து செய்துக்க முடியும், நிறைவேற்றிக்க முடியும். இதுதான் வந்து அடிப்படை. ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தில் வந்து தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். தனியாக இருக்கிறோமே அப்படின்லாம் கவலைப்படக்கூடாது. தன்னம்பிக்கையோடு இருக்கிறோமா அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மளால் எல்லாமே சாதிக்க முடியும். அந்த ஒரு நம்பிக்கையை மேசராசிக்காரங்க தளர விட்டுறாதீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் உங்களுக்கு சுக்கிரன் வேற வந்து சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. சுக்கிரன் வந்து புதனோடு இணையக்கூடிய அந்த ஒரு நேரம் புத சுக்கிர யோகத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த புத சுக்கிர யோகம் ஏற்படுறது அப்படிங்கிறது சூப்பரான ஒன்று. ஏன்னா உங்களுடைய எதிர்காலத்தை வந்து தீர்மானிக்கக்கூடிய எல்லா விஷயமும் இது வந்து செய்யும். இந்த காலத்தில் எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கும் இப்போ நல்ல வேலை கிடைக்கும். ஸோ நல்ல வேலைக்கு அவங்களும் வந்து போவாங்க. அதன் மூலமாக வருமானம் வந்து ஈட்ட முடியும். குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் வந்து ஒத்துழைச்சி வந்து வாழுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நேரம். ஸோ ஒருத்தர் வேலைக்கு போகலையே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. இன்னொருத்தர் கண்டிப்பாக வேலைக்கு போவீங்க. அதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நல்லபடியாக கொண்டு வர முடியும். இந்த டைமில் வருமானமும் திருப்தியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் கூட ஒழுங்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோர் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நான் வயசான காலத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அடிக்கடி பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். அதனால் அவங்கள மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே புதுசான திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் எதை செய்கிறீங்களோ எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்படாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஊதிய உயர்வு, பாராட்டு, பரிசு மழை இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். அதுவும் குறிப்பாக கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் கலந்துப்பீங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கல்வியிலையும் முன்னேற்றம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பாக்கியமும் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய இல்லத்தில் மங்கள விஷயமானது நடக்கும். அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ இது மாதிரி நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக மேசராசிக்காரங்க வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமாவே எதிர்பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்க.
ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு வளங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நீங்களும் வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த டைமில் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் யாருன்னா முருகப்பெருமான் தாங்க. ஸோ முருகப்பெருமானை எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ சொல்லுங்கள். தடுக்கி விழுந்தாலும் முருகா அப்படின்னு கூப்பிடுங்க, அவர் உங்களும் கண்டிப்பாக வந்து காப்பாற்றுவார். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் பல கூடுதலான தகவல்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் எப்போதுமே கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்பவே எளிமையான முறையில் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதற்கான பலன்களை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.